கடகராசி என்பர்கள் இந்த வாரம் பக்குவமாக நடந்து கொள்ள வேண்டியது இருக்கும். பக்குவமாகன்னு சொல்லும்போது எங்கே இருக்கிறோமோ, என்ன பண்ணுறோமோ, என்ன பண்ணணுமோ அதற்கு தகுந்தவாறு நம்மை நம்ம மாற்றிக்கொள்ளணும். குறிப்பாக பெரியவர்களுடைய சொல்படி கேட்டு நடக்கணும். பெரியவர்கள் நீங்கள் எடுத்துட்டா வீட்டில் தாய் தந்தை, பாட்டி தாத்தா, அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள், அதே போல் பள்ளியில் கல்லூரியில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுடைய ஆசிரியர்கள், இவங்கெல்லாம் பெரியவர்கள்னு சொல்லலாம். இதை தாண்டி இதை இன்னொரு ஆங்கிள்லையும் சொல்லலாம். விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். ஒரு ரூல் இதுதான் அப்படின்னு சொன்னால் ஏதாவது எக்ஸெப்ஷன் இருக்கா, அல்லது நான் இப்போ அதை மீறிட்டு அப்புறம் சரி செய்ய முடியுமா, இப்படியெல்லாம் நீங்கள் சிந்திக்க கூடாது. ஒன்பதாம் பாவம் வலிக்கின்றது. ஒன்பதாம் பாவம் எந்த ஒரு ஜாதகருக்கு வலிக்கிறதோ, இப்போ இந்த வாரத்தில் உங்களுக்கு உங்கள் ராசிக்கு வலிக்கிறது. அப்போது மற்றவர்களுக்கு உதாரண புருஷனாக நீங்கள் இருக்கணும். அப்போ உங்களுக்கு இந்த வாரம் சாதகமாக இருக்கும். மற்றவர்கள் குறை சொல்லும்படியாக உங்களுடைய தவறுகளை சுட்டி காட்டும்படியாகவும் நீங்கள் நடந்து கொண்டால் இந்த வாரத்தில் பல நாட்கள் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லாமல் போகும். அதனால இந்த வாரத்தில் நீங்கள் பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்கிறது, அனுபவத்தின்படி நடக்கிறது, ஒரு ரூல் என்னவோ அதை கடைபிடிக்கிறது, இதெல்லாம் செய்தால் ஒவ்வொரு நாள்லையும் உயர்வு கிடைக்கும், நல்ல பெயர் கிடைக்கும். அதனால நீங்க பாக்கியமான நிலையை கூட அடைய முடியும், பாக்கியசாலியாக கூட திகழ முடியும்.